இறைத்தூத சொல்லலாம் விலகிவர் செல்லம் சொன்னார்கள் நல்லா கேட்டுக்கோங்க உள்ளத்தை தட்டி இந்த ஹதீதை அந்த அந்த உள்ளத்துக்கு சொல்லி கொடுங்க எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்தில் இருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் ஹா நல்ல மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன் எந்த ஒரு உயிரும் இந்த உலகத்திலிருந்து மரணிக்காது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் இவன் எதை பெறுவான் எதை இழப்பான் உன்னுடைய சொத்து என்ன உன்னுடைய செல்வம் என்ன ஒரு மனிதன் தன்னுடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தும் வரை ஒரு மனிதன் தன்னுடைய சுவாச காற்றின் கடைசி மூச்சை இறைவன் எழுதியதின்படி சுவாசிக்கும் வரை மரணம் வராது ஏன் பயப்படுகிறாய் எதிர்காலத்தை பற்றி இது எழுதப்பட்டு விட்டது உன்னுடைய வாழ்வாதாரம் எதை பெறுவாய் என்று எதை இழப்பாய் என்று நீ செய்ய வேண்டியதெல்லாம் அதை நோக்கி நகர வேண்டியது மட்டும்தான் சோகம் வந்துவிட்டால் கவலை வந்துவிட்டால் விட்டால் இழப்பு வந்துவிட்டால் பிரிவு வந்துவிட்டால் விட்டால் இருட்டு அறையில் உட்கார்ந்து கொண்டு கண்ணீர் வடிப்பதை விட கிளம்பி செல் வெளிச்சத்தை நோக்கி உனக்கு பெற இருக்கின்ற அதிசயங்கள் ஏராளம் உன்னுடைய எதிர்காலத்தில் அதை நோக்கி செல் என்பதுதான் இறைவனும் இறை தூதரும் நமக்கு காட்டக்கூடிய வழி